ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஆசுரி துர்கா. இந்த துர்கா என்ன வழிபடுறதுனால என்ன பலன், என்னைக்கு வழிபடலாம், எப்படி வழிபடலாம், எந்த நேரத்தில் வழிபடலாம், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான் இது. இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய நட்பு நட்பு வட்டாரங்களோட இந்த பதிவை பகிருங்க. ஏன்னா இது போடுறதுக்கான முக்கியமான சொந்த பந்தங்கள், உங்களோட நட்பு உறவுகள், அவங்க எல்லாரோடையும் இதை பகிருங்க. ஏன்னா இது போடுறதுக்கான முக்கியமான மகத்துவமே என்னன்னா, எல்லாரும் பகவானோட நாமத்தை சொல்லணும், எல்லாரும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும் இல்லையா? அதுக்கு தானே நம்ம முன்னோர்கள் எவ்வளோ நல்ல விஷயங்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ அதற்கான பதிவு தான் இது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த க தமிழில் ஒரு வச்சனம் உண்டு, கல்லடி பட்டிருந்தாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இப்போது இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் ஒருத்தன் வந்து நல்லா வந்துட்டா அடுத்தவங்களுக்கு பிடிக்காது. மனித நேயம், அதாவது அஜ்ஞானம் அப்படின்றாங்க இல்லையா, அந்த அஜ்ஞானம். இப்போது நானே வந்து ஆன்மீக ஆன்மீகத்தில் நல்லா வளர்ந்துருக்கேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நான் என்ன கஷ்டப்பட்டேங்கிறது எனக்கு தெரியும், அம்பாளுக்கு தெரியும், என் மனைவி என் குழந்தைகளுக்கு தெரியும். ஓகே, இந்த ஸ்தானத்தில் அவ்வளோ சுலபமாக வந்து உட்காரல. எத்தனையோ சோதனைகளெல்லாம் தாண்டி, எத்தனையோ சிரமங்களை தாண்டி, எத்தனையோ சந்திக்கக்கூடாத சில விஷயங்களெல்லாம் சந்திச்சு, ஏன்னா அந்த அளவுக்கு ட்ராமாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். சும்மா வரல. என்னை எவ்வளோக்கு எவ்வளோ போட்டு வாட்டணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ போட்டு வாட்டி இன்னைக்கு வந்து அம்பாலே கதின்னு இருக்கேன். ஆனால் நான் பட்ட கஷ்டம் யாருக்கும் தெரியாது. உங்களை உங்கள் முன்னாடி கேமரா முன்னாடி நான் வந்து பேஷண்ட் இருக்கேன் அப்படின்னா அம்பாள் போட்ட பிச்சை இந்த வாழ்க்கை. என்னை பார்த்து என்ன மாதிரி, இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு சராசரி மனுஷன் படுற கஷ்டம் மற்றவனுக்கு தெரியாது. ஆனால் பொறாமப்படுவாங்க, வயிறு எறிவாங்க. ஏன் என் சொந்த பந்தங்களே சில பேர் இருக்காங்க, நான் வளர்றது அவங்களுக்கு பிடிக்கல, சந்தோஷம். பிடிச்சிருக்கா சந்தோஷம், என்னை எந்த விஷயத்தையும் பாதிக்காது. பட் பரவாயில்ல, அந்த மாதிரி திருஷ்டி தோஷம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கண் திருஷ்டி, முக்கியமாக கண் திருஷ்டி, அந்த மாதிரியான திருஷ்டி தோஷங்கள் இருந்தது அப்படின்னா இந்த அம்பாளை வழிபட்டு அந்த தோஷத்திலிருந்து நீங்கள் விடுபடலாம்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறது தான், வாமாச்சாரத்தில் எட்டு நிலைகள், பல நிலைகள் உண்டு. யந்திர பிரயோகம், மந்திர பிரயோகம், தந்திர பிரயோகம், வசீகரணம், வித்வேஷனம், உச்சாரணம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம், இந்த மாதிரியான ஆபிச்சார பிரயோகங்களில் போயிட்டு நிறைய பேருக்கு இந்த ஆபிச்சார திருஷ்டி அப்படின்வாங்க. இந்த ஆபிச்சார திருஷ்டியில நீங்கள் தப்பி தவறி போய் மாட்டின்னுட்டே அடுத்தவா வந்து நம்மளை பார்த்து பொறாமப்படுறா, வயிறு எறிகிறா, இல்லை இந்த மாதிரி ஏதாவது த தவறான விதத்தில் பிரயோகம் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆசுரி துர்கையை வழிபட்டு உங்களுக்கு தேவையான சகல சௌபாகியங்களும் அஷ்டைஸ்வரியங்களும் தெய்வ சக்தியும் கிடைக்கும். அது வந்து சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க சில வியாபாரிகள் அவங்களுக்கு வந்து முக்கியமாக அதாவது கஸ்டமர்ஸை வந்து அவங்கள அன்கான்ஷியஸாக கஸ்டமர்ஸு பணம், ஏன்னா சில நேரத்தில் சோல் வந்து it will reject மணி. அதை வந்து இந்த இங்கிலீஷில் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஓத் ஆஃப் பவர்ட்டி. அந்த ஓத் ஆஃப் பவர்ட்டி இருக்கும். பணம் அப்படின்னாக்கா தானே தன்னை அறியாமல் தானே அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு போவான். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். அப்படி இருக்கும்போது ஜனங்களையும் வந்து சில பேர் ரிஜெக்ட் பண்ணுவான். இவன் அப்படி இவன் அப்படின்னு சொல்லிட்டு தானாகவே ஒரு ஜட்ஜ்மெண்ட் மோடுக்குள்ளே போயிட்டு ஜனங்களை ரிஜெக்ட் பண்ணிட்டு இருப்பான். ஜனங்க இல்லாமல் நம்ம இருக்க முடியுமா? ஜனபலம் எவ்வளோ முக்கியம். ஸோ ஜன வசியம் வேணும். நம்மக்கிட்ட நிறைய பேர் வரணும். வியாபாரிகிட்ட நிறைய பேர் வந்தால் தானே அவன் வியாபாரம் பண்ண முடியும் இல்லையா? ஸோ வியாபார வளர்ச்சி அடையணும் அப்படின்னா இந்த துர்க்கையை வழிபட்டால் வியாபார வளர்ச்சி நல்லபடியாக நடக்கும். ஜன ரீதி, அதாவது அரசியல்வாதிகள், அவ வந்து ஜனங்கள் மக்கள் பிரதிநிதி அப்படின்னு சொல்றோம். ஸோ மக்கள் பிரதிநிதினா என்ன? ஜனங்களை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு அவங்க வந்து அவங்க அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக சட்டமன்றம், பாராளுமன்றம் எந்த இடத்துக்கு அவங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்களோ, இல்லை கவுன்சிலர் என்ன இதுவோ அந்த ஜன விஷயம் கிடைக்கும் இந்த அம்பாளை வழிபடும் போது. அதுதான் இந்த ஆசுரி துர்கையுடைய பிரதானமான ஒரு இது. ஸோ இந்த மாதிரி அதாவது சில பேர் வந்து எத்தனையோ பேர் வந்து அரசியல்வாதிகள் வந்திருக்காங்க. அவங்களாம் வந்து சாமி எனக்கு ஜனவசியம் வேணும், நான் இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து கேட்குறாங்கன்னா இந்த துர்கை தான் நான் வழிபட சொல்லுவேன். அதே மாதிரி யார் யாரெல்லாம் பீப்புள் சென்ட்ரிக்காக இருக்காங்களோ, அதாவது வியாபாரம்னா வந்து கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற அந்த மாதிரி வியாபாரம் இல்லை, ட்ரேடிங் இல்லை, பரவலாகவே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் உங்ககிட்ட வரணும், வழிகாட்டியாக இருக்கலாம். ஆன்மீக வழிகாட்டின்னு தான் இல்லை, சில பேர் வந்து கோச்சாக இருக்காங்க, சில பேர் ட்ரைனராக இருக்காங்க, சில பேர் வந்து வேறு சில பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க. எந்த ஒரு வியாபாரியுமே ஜனங்க இல்லாமல் பண்ண முடியாது. அப்போது எல்லாருமே இந்த அம்பாளை வழிபட்டால் அந்த ஜன விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக குருநாதர்கிட்டையும் அம்பாள்கிட்டையும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். சரி, என்னைக்கு வழிபடலாம், எப்படி வழிபடலாம் அப்படின்னா, அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுங்கோ. செவ்வாய் இல்லைன்னா வெள்ளி, அப்புறம் முக்கியமான நாட்கள் அஷ்ட அமாவாசை, அஷ்டமி, பௌர்ணமி, வேற ஏதாவது அம்பாளுக்கு உகந்த நாள், பஞ்சமி, அந்த மாதிரி நாட்கள். இதை தவிர்த்து செவ்வாய் வெள்ளி ஏற்கனவே சொன்னேன். புதன்கிழமை ஏற்றலாம், எல்லா நாளும் ஏற்றலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது மாதிரி எதுவும் கிடையாது, எல்லா நாளும் ஏற்றலாம். கோயிலுக்கு போய் ஏற்றணுமா, வீட்டில் ஏற்றணுமா, உங்கள் சௌகரியம். என்னால் கோயிலுக்கு போக முடியல, இப்போ மழை வந்துன்னு இருக்கு, கோயிலுக்கு போக முடியல, ஆற்றுல ஏற்றுங்கோ. எப்படி ஏற்றுறது? குலகுருன்னு இருப்பாங்க. அது வந்து நிறைய குடும்பத்தில் வழக்கம் உண்டு. குலகுரு அப்படின்றது ஒருத்தர் இருப்பார். சில பேருக்கு குலகுரு யாருன்னு தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என் முன்னோர்கள் வழிபட்ட எங்களுடைய பாரம்பரியமான குரு குருமார்களை நாங்கள் அவங்களோட பாதார விந்தங்களை சரணடைகிறோம், இந்த ஒரு வார்த்தை போதும் சொல்லி குருமாரை நினச்சிண்டு, இந்த அம்பாலை நினச்சிண்டு, உங்கள் குலதெய்வத்தை நினச்சிண்டு இந்த தீபத்தை போடலாம். வீட்டில் பண்ணுற வீட்டிலேருந்து கடைஞ்செடுத்த வெண்ணெயிலேருந்து வர நெய்யில் இந்த தீபத்தை ஏற்றுங்கோ. வீட்டு வாசலில் ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி வைங்கோ. இதெல்லாம் வந்து நம்ம முன்னோர்கள் கட்டி காத்து வந்த பாரம்பரியம். அதை பண்ணுங்கோ. எல்லாருக்கும் எல்லா விதமான நலனும் வளனும் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கணும், க்ஷேமமாக இருக்கணும், அமோகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி குருநாதரையும் அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணிட்டு பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஜெய ஜெய சங்கரா, ஹர ஹர சங்கரா. அமோகமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ. பரிபூர்ண ஆசீர்வாதம்.